அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கையில் சுப கிரகமான குரு பகவான் கடந்த மே மாதம் நடைபெற்ற குரு பெயர்ச்சியில் உங்களின் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் சஞ்சரித்து இதுவரை பலன்களை கொடுத்து வந்தார். குரு பகவான் கடந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை பின்னோக்கிய நட்சத்திர சார ரீதியாக வக்ரகதியில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார். இந்த குரு வக்ர பெயர்ச்சியினால் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை அவர் வழங்குவார் என்பதை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நண்பர்கள் அனைவருக்கும் ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாருங்கள், கன்னி ராசிக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலனை இப்போது நாம் பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்க கடந்த ஒன்றரை வருஷமா அவங்க பார்க்காத கஷ்டங்கள் இல்லை, அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை, தொழிலில் நஷ்டம், குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, நண்பர்களுக்கிடையே சண்டை, இது மாதிரி பல பிரச்சனைகள் அவங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது இந்த குரு வக்ர பெயர்ச்சியினால் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகிறதுங்க. குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசரிசத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உங்கள் ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சந்திரனின் சந்திரனின் சாரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் நற்பலன்களை வழங்குவார். கடந்த ஒன்றை வருட காலமாக தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலை தற்பொழுது மாறி உங்களின் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும்.
ஒரு சில kannirasiக்காரர்களுக்கு சுய தொழில் செய்யும் வாய்ப்பு இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் இருக்குதுங்க. கடந்த வருடம் கூட்டு தொழிலில் ஆரம்பித்து அதில் ஏகப்பட்ட நஷ்டங்களை அனுபவித்திருப்பீர்கள். அந்த நிலை தற்போது மாறி கூட்டு தொழிலில் லாபம் காண்பீர்கள். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு லாபம் அடையும் வாய்ப்பு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் இருக்கிறதுங்க. புதிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த புதிய வீடு வாங்குவதற்குண்டான பண உதவி உங்களுக்கு வங்கிகள் மூலமாக கடனாக கிடைக்குங்க. ஒரு சில kannirasiக்காரர்கள் வீடு கட்டி கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்பட்டு கட்டுமான பணிகள் பாதியிலே நிறுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் குரு வக்ர பயிற்சியினால் பணவரவு ஏற்பட்டு கட்டுமான பணிகள் மீண்டும் தொடங்கி உங்களுடைய வீட்டினை வெற்றிகரமாக கட்டி முடிப்பீர்கள். திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் kannirasiக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில் கண்டிப்பாக திருமணம் நடந்தேறும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வரம் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக இருக்குதுங்க. கடந்த காலத்தில் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிலை இப்போது மாறி குடும்பத்தில் அமைதி மற்றும் சந்தோஷம் உருவாகுங்க. கணவன் மனைவிக்குடையே அந்யோன்யம் பிறக்கும். கருத்து வேறுபாட்டினால் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவார்கள். உங்களின் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை ஒரு சில kannirasiக்காரர்கள் வாங்குவீர்கள். அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு ஏற்படுங்க. தொழில் நிமித்தமாகவோ அல்லது சுற்றுலாவின் காரணமாகவோ நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பும் கூட ஒரு சில kannirasiக்காரர்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்களான வேலைக்கு போகிறதோ அல்லது தொழில் விஷயமா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்த kannirasiக்காரங்களுக்கு வெளிநாட்டு பயணம் வெற்றிகரமாக முடியுங்க. வேற்று பேசும் நபரால் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் kanni ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. கடந்த காலத்தில் இருந்த மூட்டு வலி, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீரும். தனியார் துறையில் வேலை பார்க்கும் kannirasiக்காரர்கள் அவர்களுடைய அலுவலகத்தில் மேலதிகாரிகளால் பல துன்பங்களுக்கு ஆளாகியிருப்பார். அந்த நிலை தற்போது மாறும். உடன் பணிபுரிவோர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
இருந்தாலும் கூட அலுவலகத்திலும் சரி வெளி உலகத்திலும் சரி, ஆணாக இருந்தால் பெண்ணிடத்திலும் பெண்ணாக இருந்தால் ஆணிடத்திலும் மிக கவனமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் உங்களின் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் தற்போது ராகு பகவான் சஞ்சரித்து வருகிறார். அவள் அவர் சிறு சிறு பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். எனவே மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களுக்கு தொழிலில் லாபம் ஏற்படுங்க. தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். எதிரிகளை எளிதாக வெல்வீர்கள். கடந்த காலத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள், மன அழுத்தம் ஆகியவை நீங்கும். உணவு தொழில் மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த காலங்களில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது சிறிது கவனம் தேவை. மேலும் தந்தையாருடைய உடல்நலத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களுக்கு ஏதேனும் சிறு குறைகள் ஏற்பட்டாலும் சுய மருத்துவம் எடுத்துக்கொள்ளாது அருகில் இருக்கும் மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களின் ஜென்ம ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிப்பதால் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. இரவு நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இருசக்கர வாகனங்களில் செல்லும் பொழுது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும். உறவினர்களிடத்திலும் நண்பர்களிடத்திலும் கடந்த காலத்தில் கொடுத்த கடன் தொகை இப்போது தானாகவே திரும்ப வருங்க. கன்னிராசிக்காரர்கள் இனி வரும் காலங்களில் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடமும் அலுவலகத்தில் பணியாற்றும் சக ஊழியரிடமும் கவனமாக செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் போது எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மூன்று விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில் நல்லதே நடக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு மிக நல்ல பலனை தரும். இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.